ரிஷபராசிக்காரங்க போர்க்குணம் கொண்டவங்க. உங்கள் கிட்ட சண்டை போட்டு ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ரிஷபராசிக்காரங்க சுக்கிரனை ராசி அதிபதியாக கொண்டவங்க. கிருத்திகை 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், ரோகிணி மிருகசீரிசம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம் நட்சத்திரக்காரங்க ரொம்ப ரொம்ப புத்திசாலிக்காரங்க. ரிஷபராசிக்காரங்க எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா அது தப்பு தான், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்றைக்குமே கை கொடுப்பீங்க. உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க. இதனால தான் ரிஷபராசிக்காரங்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் பெரும்பாலும் வந்துகிட்டு இருக்கு. புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க, பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க, எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க. ரிஷபராசிக்காரங்க தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க. இதனால பார்க்குறவங்க எல்லாருமே ரிஷபராசியா, இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் சாப்பாட்டு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடு மாதிரி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்றதுக்குன்னே நிறைய பேர் தேடி வருவாங்க. உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்ககிட்ட வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க. மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க. அவங்க முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் நீங்கள். வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறணும் அப்படிங்கிறக்காக அதற்காக கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடியவங்க தான் நீங்கள். 2025 பிறந்துமே எங்கள் வாழ்க்கையில் இன்னைக்கு வரைக்குமே எந்த ஒரு நல்லதுமே நடக்கலை அப்படின்னு தான் ரிஷபராசிக்காரங்க எல்லாருமே வந்து சொல்லிட்டு இருக்கீங்க. இந்த மே 14ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு பெயர்ச்சி நடக்க இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக வரப்போகுது. கடந்த காலகட்டங்களையும் சரி, நீங்கள் என்ன தான் இழந்துட்டு உங்கள் வாழ்க்கையில் இழந்துட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்களோ அது அனைத்தும் பெறக்கூடிய ஒரு வரக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கையாக அமைஞ்சிருக்குது. உங்களுடைய ராசிக்கு குரு பகவான் பார்த்தீங்கன்னா 2ஆம் இடத்துலேருந்து 3ஆம் இடத்துக்கு வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. இதனால நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த மே 14ஆம் தேதிக்கு பிறகே வரப்போகுது. கடன் பிரச்சனை அப்படிங்கிறது பல லட்சங்களில் ரிஷபராசிக்காரங்களுக்கு இருக்குது. எப்படியோ அந்த கடனை மட்டும் கட்டி முடிச்சிட்டுனா போதும் சாமி, நான் கொஞ்சம் நிம்மதியாக இருந்துக்குவேன் அப்படின்னா வந்து நிறைய ரிஷபராசிக்காரங்களுடைய புலம்பல்களாகவே இருக்குது. இந்த குரு பெயர்ச்சி மூலமாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடைய போறீங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. இந்த குரு பெயர்ச்சி தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராகுகேது பெயர்ச்சி மே 18ஆம் தேதி நடக்குது. இந்த ராகுகேது பெயர்ச்சி நினச்சி தான் நிறைய ரிஷபராசிக்காரங்க எல்லாமே பயப்படுறீங்க. ஏன்னா ராகுகேது பெயர்ச்சி வந்தாவே பார்த்தீங்கன்னா கேது வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா, கேதுவை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் ஒரு பிரச்சனையை கொண்டு வந்து விட்டுருவார். குறிப்பாக கணவன் மனைவிக்குள்ள ஒரு சண்டையை கொண்டு வந்து விடுறது, பிரச்சனையை கொண்டு வருது, குழப்பத்தை கொண்டு இந்த மாதிரி நிறைய விஷயத்தை எல்லாமே பண்ணி விட்டுருவார். இது வந்து கடந்த ஆண்டுகளில் இந்த மாதிரி கேதுவோடைய பலன்கள் அப்படிங்கிறது இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி ஸ்டார்ட் ஆனதுனால இந்த ராகு கேது பெயர்ச்சியோட பலன்கள் அப்படிங்கிறது முழுவதுமாகவே கம்மியாக தான் இருக்க போகுது. அதனால இந்த ராகு கேதுவோட தாக்கம் அப்படிங்கிறது உங்களுக்கு முழுவதுமாகவே இருக்காது, கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். இது நினச்சி யாருமே பயப்பட தேவை கிடையாது. ஏன்னா ராகு கேது பகவான் பார்த்தீங்கன்னா கோட்டையில் இருக்கிற நபரை கீழே கொண்டு வந்துருவார், கீழே இருக்கிற நபரை கோட்டையை கொண்டு வந்துருவார். அந்த அளவுக்கு மாறுதலை தரக்கூடிய ஒரு கிரகமாகவே வந்து இந்த ராகு கேது பகவானை வந்து எல்லாருமே பார்ப்பாங்க.
ஆனால் உங்களுக்கு குரு பெயர்ச்சியோட நல்ல அருமையான பலன்கள் இருக்கிறதுனால நல்ல ஒரு ராஜயோகம்னே சொல்லலாம். இந்த மே மாதத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா வரக்கூடிய 6-7 மாதங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வாழ்க்கையில் எதையெல்லாமே உங்கள் வாழ்க்கையில் கஷ்டப்பட்டுருக்கிறீங்க, கடந்த காலகட்டங்கள் எனக்கு அது கிடைக்கல, இது கிடைக்கல, அது கிடைச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு எதையெல்லாமே வருத்தப்பட்டு இருக்கீங்களோ அது அனைத்தும் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாகவே உங்களுக்கு வரக்கூடிய இந்த 2025 முழுவதும் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. கடந்த காலகட்டங்களில் ரிஷபராசிக்காரங்க தங்களுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்க போகுது நினைச்சிட்டு இருந்திருப்பாங்க. ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான். புதுசாக ஒரு பிரச்சனையும் கஷ்டமும் தானாகவே உங்களை தேடி வந்திருக்கும். ரிஷபராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க. கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடயே கூட்டிக்கிட்டு போயிரு, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையுமே தடுப்பதற்கும் உங்களை அவமானப்படுத்துறதுக்கும் கூட இருக்கிற நபர்கள் வந்து நிறைய பேர் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில் மட்டும் என்றைக்குமே குறிக்கோளாக இருக்கிறவங்க தான் ரிஷபராசிக்காரங்க. உங்களுடைய ராசிக்கு குரு பகவான் வந்து வக்ர நிவர்த்தி ஆகிறதுனால நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றத்துக்கு போக போறீங்க. கடந்த காலகட்டங்களில் ஏதோ கிடைக்கிற வேலைக்கு போயிருப்பீங்க, ஒரு 10,000 சம்பளத்துக்கோ 5,000 சம்பளத்துக்கோ பிடிக்காத வேலையை செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் இந்த மே மாதத்திற்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்கள் தகுதிக்கு ஏற்ப நல்ல ஒரு வேலை அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்க போகுது. அது நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி, இல்லை ஒரு ஐடி ஜாப்போ பிரைவேட் ஜாப்போ பேங்க் சைடோ நீங்கள் எங்கே வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த வேலை அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்க போகுது. சனி பகவானினுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது. இதனால வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும். நீங்களும் கடந்த காலகட்டங்களில் ஒரு கம்பெனியில் இரவு பகல் பார்க்காம உழைச்சிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுடைய சொந்த கம்பெனியை நினச்சி வேலை செஞ்சிருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடங்கள் மூலமாக கிடைச்சிருக்கவே கிடைச்சிருக்காது. என்னடா நம்ம இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டு வேலை செய்கிறோம், நம்மளுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கலையே அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டிருப்பீங்க. இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு, உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு முதற்கொண்டும் உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் கிடைக்க போகுது. இனி உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்த சில நீங்கள் எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போறீங்க. தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு ஏற்படும். கடந்த காலகட்டங்களில் இந்த திருமண நிலை அப்படிங்கிறது ரிஷபராசிக்காரங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சிக்கலையே கொண்டு வந்து விட்டிருக்கும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப பாவம். ஏன்னா பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் திருமண நிலை அப்படிங்கிறது அடைஞ்சிருது. ஆனால் ஆண்கள் வயது 30, 35, 38 வயது வரைக்குமே நிறைய ஆண்கள் திருமணமாகாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா வரன் பார்ப்பாங்க, நிச்சயதார்த்தம் வரைக்கும் கூட போகும். திடீர்னு ஏதாவது சொந்தக்காரங்க ஏதாவது சொல்லி கெடுத்து விட்டுருவாங்க. இந்த மாதிரி நிறைய சிக்கலை எல்லாமே ரிஷபராசிக்காரங்க பெரும்பாலும் அனுபவிச்சுட்டு இருக்கிறீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு வரன் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு அமையும். இந்த குரு பெயர்ச்சி மூலமாக திருமண வாழ்க்கையில் விரைவில் நீங்கள் அடியெடுத்து வைக்க போறீங்க.
வாழ்க்கை துணையை இழந்த ரிஷபராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம், அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குழப்பத்திலே இருப்பீங்க. அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரங்க தப்பாக நினச்சிருவாங்களா, இல்லை ஊர்க்காரங்க தப்பாக பேசிடுவாங்களா அப்படிங்கிற அடுத்தவர்களுக்கு பயந்தே பார்த்தீங்கன்னா இதை பற்றி யோசிக்காமல் இருக்கிறீங்க. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தையும் வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டால் அந்த சொசைட்டியை சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே விரைவில் மறுவாழ்க்கைக்குள்ளே அடியெடுத்து வைக்க போகிறீங்க. குழந்தை பாக்கியத்திற்காக எங்கே ரிஷபராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா நாங்களும் போகாத ஹாஸ்பிட்டலில் சாமி, பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்லை, வாரத்தில் 3 நாள் கோயிலுக்கு போய் வழிபாடு செஞ்சு வந்துட்டு இருக்கேன். எனக்கு மேரேஜ் ஆகி 4 வருஷம் ஆகுது, 5 வருஷம் ஆகுது, 7 வருஷம் ஆகுது, எங்களுக்கு பிள்ளை பேர் பாக்கியமே கிடைக்கல சாமி அப்படின்னா நிறைய ரிஷபராசிக்காரங்க எல்லாமே புலம்பிட்டு இருப்பீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சி மூலமாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதையெல்லாமே இழந்துட்டு கஷ்டப்பட்டு இருக்கிறீங்களோ அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனை அனைத்தும் முழுவதுமாகவே நிவர்த்தியாகி இந்த 2025 முடியறதுக்குள்ள உங்களுக்கு விரைவில் பிள்ளை பேர் பாக்கியம் அப்படிங்கிறது உண்டாகும். கடந்த காலகட்டங்களில் காதலில் அதிகமான தோல்வியை சந்தித்த ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது முழுக்க முழுக்க ரிஷபராசிக்காரங்க தான். ஏன்னா அவர்கள் லவ் பண்ணிட்டு இருப்பாங்க, திடீர்னு பிரேக்கப் ஆயிரும், ஏதோ சண்டை வந்துடும், இந்த மாதிரி நிறைய சிக்கலை எல்லாமே சந்திச்சிருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய காதலை வெளிப்படுத்தும் போது அந்த காதல் கண்டிப்பாக கைகூடும். வீட்டில் போய் சொல்லும்போது பெற்றோர்களே உங்களுக்கு முன்னாடி நின்று திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகளே உங்களுக்கு பெரும்பாலும் அதிகமாகவே உள்ளது. பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே மீண்டும் ஒரு முறை ஒன்றாக சேர்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் புதிதாக ஒரு மர்ம நபர் ஒருத்தர் வரப்போகிறார். அந்த மர்ம நபர் பார்த்தீங்கன்னா உங்களுடைய சொந்தக்காரராக இருக்கலாம், இல்லை நண்பராக இருக்கலாம், தெரிந்த ஒரு நபராக கூட இவர்கள் மூலமாக நல்ல ஒரு முன்னேற்ற பாதைக்கு இவர் உங்களை அழைச்சிட்டு போகவே மாட்டார். இவர்கள் வந்து நம்பவே நம்பாதீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு தேரை இழுத்து தெருவில் விடுவாங்கன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி உங்களை எங்காவது கொண்டு போய் சிக்கலில் கொண்டாந்து மாட்டி விட்டுருவாங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்கிட்ட மட்டும் கொஞ்சம் தவிர்த்து இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ரகசியத்தை வந்து புதிதாக வரக்கூடிய ஒரு நபரிடம் எக்காரணத்தை கொண்டும் சொல்லவே வேண்டாம். உங்களுடைய ரகசியத்தை பார்த்தீங்கன்னா உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கிட்ட மட்டும் ஷேர் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. வரக்கூடிய நாட்களில் ரிஷபராசிக்காரங்க கடினமான காரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. உங்ககிட்ட பணம் வாங்கிட்டு ரொம்ப நாட்களாக திருப்பி தராமல் இருக்கக்கூடிய உங்கள் நண்பர்கள், சொந்தக்காரங்க எல்லாமே உங்களுடைய பணத்தை விரைவில் திருப்பி தர போகிறாங்க. உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது. சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்க போகுது. உங்கள் குடும்பத்தில் கடந்த காலகட்டங்களில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது. இதை நினச்சி வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க எல்லாமே ரொம்ப வருத்தப்பட்டிருப்பாங்க. என்னடா நம்ம குடும்பத்தில் ஒரு ஃபங்க்ஷன் வைக்க முடியல, நம்மளே எல்லா வீட்டு ஃபங்க்ஷனுக்கும் போயிட்டு இருக்கோம் அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணியிருப்பாங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் குடும்பத்தில் திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க, கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே நடக்க போகுது. சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்கணும்னு முயற்சி பண்ணுவீங்க. அந்த முயற்சி எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ, அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ, நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக கிடைக்க போகுது.
வேலையில் இருந்த பிரச்சனை தடுமாற்றம் உங்களுக்கு முழுவதும் மறைய போகுது. நீங்கள் கூலி வேலை செய்கிறீங்களோ அல்லது 10 பேரை வச்சு வேலை வாங்குறீங்களோ, வரக்கூடிய நாட்களில் பேச்சில் மட்டும் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. இனி வரக்கூடிய நாட்களில் ரிஷபராசிக்காரனுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சியாக இருக்க போது. உங்களுடைய சொந்தக்காரங்க நண்பர்களுமே பார்த்தீங்கன்னா உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ள போகிறாங்க. என்னடா நம்ம கூடவே இருந்தவன் திடீர்னு காரு வாங்கிட்டான், பைக்கு வாங்கிட்டான், சொத்து பத்து வாங்கி போட்டான், பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டான் அப்படின்னு உங்கள் மீது வந்து அதிகமாக வந்து வன்மத்தை தான் செலுத்த போகிறாங்க. உங்களுடைய சொந்தக்கார நண்பர்களும் பார்த்தீங்கன்னா உங்களை பற்றி வெளியே போயும் புரளியும் பேச போகிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அற்புதமான நல்ல நல்ல மாற்றங்கள் எல்லாமே உங்களுக்கு நடக்க போகுது. கடன் பிரச்சனை அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த வருடத்துக்குள்ளேயே அனைத்து விதமான கடனையுமே கட்டி முடிக்க போகிறீங்க. நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது ரிஷபராசிக்காரங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் நடக்க போகுது.